வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கு 3 லட்சத்துக்கும் அதிகமான தொண்டர்கள் குவிந்தது திமுக, அதிமுக என்ற ரெண்டு கட்சிகளுக்குமே பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த நிலையில தமிழக உளவுத்துறை சார்பில் இந்த மாநாட்டில் கலந்துகிட்டது முழுக்க முழுக்க விஜயோட ரசிகர்களா இல்ல திமுக போன்ற கட்சிகளை சேர்ந்தவங்களும் கலந்துகிட்டாங்களா அப்படிங்கிறத அறிந்து ரிப்போர்ட் தருமாறு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார் முதலமைச்சர் mk.stalin. திடீரென்று திமுகவுக்கு இத்தனை பெரிய அச்சம் ஏற்பட்டதின் பின்னணி என்ன அப்படிங்கிறத இந்த பகுதியில் பார்க்கலாம்.
தமிழகத்தில் திமுக, அதிமுக உள்ளிட்ட எந்த ஒரு கட்சி தங்கள் கட்சியோட மாநாடு மற்றும் மீட்டிங் நடத்தினாலும் கட்சிக்காரங்க குறைவான பேர் தான் போவாங்க. அதனால பணம் கொடுத்து ஆண்கள் பெண்கள் என ஆயிரக்கணக்கான நபர்களை திரட்டி கொண்டு போவாங்க. அப்படி போறவங்களுக்கு ஒரு நாளைக்கு 500 1000ன்னு சம்பளம் கொடுப்பாங்க. அதோட குவார்டர் பாட்டில் பிரியாணி எல்லாம் கொடுப்பாங்க. இப்படித்தான் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளுமே மாநாடு மீட்டிங் எல்லாம் நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில சமீபத்துல விக்கிரவாண்டியில நடிகர் விஜய் தனது கட்சியோட மாநாட்டை நடத்தியது தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா இந்த மாநாட்டில் அதிமுக திமுக கட்சிகள் நடத்துற மாநாட்டை விட அதிகமான பேர் கலந்திருக்காங்க. இதுதான் திமுக அதிமுக கட்சிகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டில் கலந்துகிட்டவங்கள 80% பேர் இளைஞர்கள் என்ற தகவல்கள் வெளியாகின. இதனாலதான் விஜயோட அரசியல் வருகை திராவிட கட்சிகளுக்கு பின்னடைவை ஏற்படுத்திடுமோ அப்படிங்கிற அச்சம் இரண்டு கட்சிகளுக்குமே ஏற்பட்டிருக்கு. குறிப்பா திமுக தங்களுடைய சிறுபான்மையினர் வாக்குகளுக்கு விஜய் வேட்டு வைத்து விடுவாரோ அப்படிங்கிற அச்சத்துல இருந்துட்டு வராங்க. இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழக மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் பற்றிய விவரங்களை சேகரிக்க தமிழக உளவுத்துறையை களமிறக்கிறார் mk.stalin. குறிப்பா இதுவரை விஜய் மக்களை சந்திக்காத நிலையில தனது கட்சியின் தொண்டர்களை உற்சாகப்படுத்த தமிழகம் முழுவதும் ஆக்டிங் அரசுல கையில எடுத்துட்டாராம். இது குறித்த தகவலை திமுக கட்சி நிர்வாகிகள் தலைமைக்கு தெரியப்படுத்தியதை அடுத்ததா மீண்டும் திமுகவை ஆட்சிக்கு வர விடமாட்டார்களோ அப்படிங்கிற அச்சத்துல உளவுத்துறையை களமிறக்கி இருப்பதா சொல்லப்படுது. குறிப்பா சென்னை மட்டுமில்லாமல் அனைத்து ஊர்களிலிருந்தும் தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கு போனது யார் யார், முழுக்க முழுக்க விஜயோட ரசிகர்களா இல்ல மாற்றுக் கட்சியிலிருந்து இந்த மாநாட்டில் கலந்துகிட்டாங்களா அப்படிங்கிற விவரத்தை உளவுத்துறை சேகரிச்சுட்டு வராங்க. முக்கியமா இந்த மாநாட்டுல விஜய் கட்சிக்காரங்களை தவிர மாற்று கட்சிக்காரங்க அதிகமா கலந்துகிட்டாங்களாம் அப்படிங்கிறத டார்கெட்டா வச்சுதான் உளவுத்துறையை களத்துல இறக்கி விட்டுருக்காங்களாம். இப்படி தமிழக அரசு இந்த விஷயத்துல இறங்கி இருப்பதின் முக்கிய காரணம் திமுக பல மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகள் விஜய் மாநாட்டில் கலந்து கொண்டதாகவும் திமுகவுக்கு தகவல் கிடைச்சிருக்குதா. அதனாலதான் அதன் உண்மைத்தன்மையை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விவகாரத்துல தமிழக அரசு இறங்கி இருப்பதா சொல்லப்படுது. முக்கியமா திமுக அதிமுக கட்சிகளுக்கே வராத அளவுக்கு விஜய் மாநாட்டுக்கு கூட்டம் வந்தது திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. அதன் வெளிப்பாடா இதன் பின்னணியில நடந்தது என்ன அப்படிங்கிறது முழுமையா தெரிஞ்சுக்கணும்.
ஒருவேளை திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் சூழ்நிலை உறுதியான மாற்று அரசியல் கையில எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல முதல்வர் மு.க.ஸ்டாலின் இறங்கி இருப்பதாகவும் திமுக வட்டாரங்கள்ல சொல்றாங்க. அந்த அளவுக்கு விஜயெல்லாம் அரசியல்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டாரு, திராவிட கட்சிகளை யாராலும் எதுவும் செய்ய முடியாதுன்னு தப்பட்டை அடிச்சுட்டு வந்த திமுகவும் அதிமுகவும் ஆட்டம் கண்டு கிடக்குறாங்க அப்படிங்கிறதையே இது வெளிப்படுத்துகிறது.
திரைக்கு பின்னால மற்ற கட்சிகளை அதிமுக கூட்டணிக்கு இழுக்கும் முயற்சியில தீவிரமா ஈடுபட்டு வரார் எடப்பாடி பழனிசாமி. அதோட அதிமுக புள்ளிகள் மற்ற கட்சிகளை பத்தி தவறான கருத்துக்களை வெளியிட்டு கூட்டணி சேரவிடாம செய்திடாதீங்கன்னு சொல்லி மீடியாக்களுக்கு பேட்டி கொடுக்க கூட தடை போட்டிருக்கார். இந்த நேரத்துல அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் கட்சிகள் தங்களுக்கு அதிக தொகுதிகள் மட்டுமல்லாம 50 கோடி 100 கோடி தந்தாதான் கூட்டணிக்கு வருவோம்னு டீல் பேசிட்டு வருவதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அது குறித்த ஒரு தகவலை இந்த பதிவுல பார்க்கலாம்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருவதால அந்த கூட்டணிக்கு எந்த கட்சிகளும் செல்வதில்லை. இதனால மக்களவை தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த அதிமுக அடுத்து வரப்போற சட்டமன்ற தேர்தலில் சரியான கூட்டணி வைத்து வெற்றி பெற்றே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்காங்க. அதனாலதான் திமுக கூட்டணியை உடைக்க திட்டம் போட்டாங்க. ஆனா காங்கிரஸ், விசிக போன்ற எந்த கட்சிகளும் அதிமுக கூட்டணிக்காக வரமாட்டோம் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க. இதனால எடப்பாடி பழனிசாமிக்கு வேறு வழி தெரியாம தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியிருக்கிற விஜயிடம் கூட்டணிக்கு வருமாறு துரத்தி வந்தார். அந்த அளவுக்கு அதிமுகவின் நிலைமை பரிதாபமாகிவிட்டது. இந்த நேரத்தில் நேற்று திருச்சியில் நடந்த ஒரு கூட்டத்தில் அதிமுக நிலை குறித்து மாஜி அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பேசும்போது, எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை நாம் பார்த்துக் கொள்கிறோம், நீங்க யாரும் மீடியாக்களுக்கு பேட்டி கொடுத்து பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டாம், நீங்க யாராவது தேவையில்லாமல் விமர்சனம் செஞ்சு அதுக்கப்புறம் அவங்க கூட்டணிக்கு வர மாட்டாங்க, அதனால மற்ற கட்சிகளை பற்றி யாரும் எந்த ஒரு கருத்தும் வெளியிடக்கூடாதுன்னு தடை போட்டதோடு எங்களை பார்த்து கையெடுத்து கும்பிடுகிறார். அந்த அளவுக்கு எந்த கட்சியை பற்றி பிரஸ் மீட்டில் பேசுறாதீங்கன்னு சொல்லிட்டு வராரு. அதனாலதான் நாங்க எந்த மீடியாக்களையும் சந்திக்கிறது இல்லை. முக்கியமா அதிமுக கூட்டணிக்கு வரதா சொல்லும் கட்சிகள் 20 சீட்டு கேட்பதோடு 50 கோடி 100 கோடின்னு ரொக்கமா கேட்கறாங்க. இன்னைக்கு கூட்டணி அமைக்கிறது நெல் அரிசி விற்பனை செய்வது மாதிரி ஆகி போச்சு. அப்படி கூட்டணிக்கு வரப்போகுதா சொல்றவங்க எடப்பாடி பற்றி பெருசா பில்டப் கொடுக்கறாங்க. இப்படி அவங்க பேசுறது கோடிகளில் சொல்லி அடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். எல்லா டீலுமே பிசினஸ் மாதிரி ஆகி போச்சு. இப்படிதான் ஓடிட்டு இருக்கு இன்றைக்கு அரசியல். அதில் தான் எடப்பாடி மாட்டிக்கொண்டுள்ளார்னு அதிமுகவுக்குள்ள நடக்கிறத சொல்லி இருக்கிறார் திண்டுக்கல் சீனிவாசன். இப்படி ஒரு செய்தி வெளியானதை அடுத்து வெளியில வெள்ளை வேட்டி சட்டை போட்டுக்கிட்டு சமூக சேவகர்கள் மாதிரி பேசுறீங்க, ஆனா கூட்டணி வரும் கட்சிகளுக்கு 50 கோடி 100 கோடி கொடுக்க தயாரா இருக்கீங்கன்னா இது எல்லாமே எப்படி சம்பாதிச்சிங்க? மிகப்பெரிய அளவுல கூட ஊழல் செஞ்சு சம்பாதித்து வச்சிருக்கீங்க. அதனாலதானே கூட்டணி கட்சிகள் இப்படி கேட்கறாங்கன்னு சோசியல் மீடியாவில் பலரும் விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. முக்கியமா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் வரப்போற சட்டமன்ற தேர்தலை விட்டுட்டா அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு அரசுல அதிமுகவால தலையெடுக்கவே முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. இதுவரைக்கும் 10க்கும் மேற்பட்ட தேர்தலில் அதிமுக தோல்வியை சந்தித்து வந்திருக்காங்க. அதனால இந்த முறையை விட்டுட்டா இனிமேல் அதிமுகவால தலையெடுக்கவே முடியாது. அதனால எப்படியாவது முக்கிய கட்சிகளை வளைச்சு போட்டு வலுவான கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்று காட்டணும் அப்படிங்கிற உத்வேகத்துல தீவிரமா இறங்கியிருக்கிறாரா. அதனாலதான் திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள் வெளியே வரமாட்டோம்னு சொன்னாலும் கூட விடாமல் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராராம். அதிமுக கூட்டணிக்கு வந்தா கோடிகள் கைமாறும் அப்படிங்கிறத விட கண்டிப்பா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு உண்டு, திமுக மாதிரி அடம் பிடிக்க மாட்டோம் அப்படிங்கிறத முன் வச்சு எடப்பாடி பழனிசாமி டீல் பேசிட்டு வராராம். முக்கியமா பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி வெளிப்படையா சொல்லிட்டு வந்தாலும் திரைமறைவில எந்த கட்சிகளும் வராத பட்சத்தில் கடைசி நேரத்தில் டெல்லிக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்தி மீண்டும் பாஜகவோட கூட்டணி வைக்க அவர் திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்றாங்க. குறிப்பா விஜய் கட்சி தன் பக்கம் வருவாங்கன்னு எதிர்பார்த்த எடப்பாடிக்கு ஒரு அறிக்கை விட்டு அதற்கு மறுப்பு தெரிவிச்சுட்டாங்க. அதனால பாஜக, பாமக போன்ற கட்சிகளையும் விட்டா சட்டமன்ற தேர்தலையோ அதிமுக படுதோல்வியை சந்திக்கும். அதோட annamalai தலைமையிலான பாஜக, விஜயின் தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகள் அதிகப்படியான ஓட்டுகள் வாங்கி கணிசமான தொகுதியில் வெற்றி பெற்றால் அதுவும் அதிமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதால ஏதாவது ஒன்று செய்து கடைசி நேரம் வரை முயற்சி எடுப்போம். ஒருவேளை திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் மற்றும் தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வராத பட்சத்தில் கடைசி நேரத்துல பாஜக, பாமக கட்சியோட கூட்டணி வச்சிருவோன்னு எடப்பாடி பழனிசாமி இன்னொரு பக்கம் திட்டம் தீட்டிட்டு வருவதா சொல்லப்படுது. அதனாலதான் இனிமேல் யாரும் பாஜக குறித்தோ மற்ற கட்சிகள் குறித்தோ அதிமுகவினர் யாரும் எந்த ஒரு கருத்தும் சொல்லக்கூடாதுன்னு அதிமுக புலிகள் அத்தனை பேருக்குமே அவர் ஒரு தடை உத்தரவு போட்டிருக்காராம். அதைத்தான் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் திண்டுக்கல் சீனிவாசன் பொதுவெளியில வெளிப்படையாக போட்டு உடைத்திருக்கிறார். இப்படி எடப்பாடி ஒரு கணக்கு போட்டாலோ தமிழக பாஜக தலைவர் annamalai தனது தலைமையில் தனி கூட்டணி அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறதால எடப்பாடி போட்டு வரும் இந்த திட்டம் ஒர்க் அவுட் ஆகுமா, இல்ல மக்களவை தேர்தலை போன்று மீண்டும் பாஜக தலைமையில் தனி கூட்டணி அமைச்சு அதிமுகவுக்கு இன்னும் பெரிய பின்னடைவை பாஜக ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.